வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல இந்த எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாக்யா ரெஸ்டாரண்ட்ல செல்வி கிட்ட பேசிட்டு இருக்க ஒரு 4 பேர் அதிரடியா உள்ளர வர்றாங்க. அவங்க பாட்டுக்கு ரெஸ்டாரண்ட் அப்படி ஆல்டர் பண்ணணும் இதை பண்ணணும்னு பேசிட்டு இருக்க பாக்யா கோவமா அவங்க கிட்ட வர்றாங்க. உங்க ரெஸ்டாரண்ட்டை கைமாத்தி விடுற ஐடியா இருக்கா? அப்படி ஐடியா எதுவும் இருந்தா சுதாகர் சாரு கொடுத்துடுறீங்களா அப்படின்னு வந்தவங்கள ஒருத்தர் கேட்க பாக்யா பயங்கர அதிர்ச்சியோட பாக்குறாங்க. அக்கா என்னக்கா பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு செல்வி கேட்க, நீ இரு செல்விங்கிற பாக்யா, என் ரெஸ்டாரண்ட்டை யாருக்கும் குடுக்கற மாதிரி எனக்கு எந்த ஐடியாவும் இல்ல, நீங்க கிளம்பலான்னு பாக்யா சொல்ல, பாவம் இவ்ளோ லேடிஸ் சேர்ந்து கஷ்டப்பட்டு ஏனோ தானோன்னு பிசினஸ் பண்றதுக்கு எங்க கிட்ட குடுத்துருங்கன்னு இன்னொருத்தர் சொல்ல, இங்க பாருங்க, கேட்ட கேள்விக்கு பொறுமையா பதில் சொல்ல என்ன தேவையில்லாம பேசுறீங்க? வேலை நடக்கிற இடத்துல சண்டை போடக்கூடாதுன்னு பாக்குறேன். எனக்கு ரெஸ்டாரண்ட்டை குடுக்கற மாதிரி எந்த ஐடியாவும் இல்ல, வெளியே போங்க முதல்லங்கிறாங்க பாக்யா. மேடம் நான் சொல்றத கொஞ்சம் ஃபர்ஸ்ட் சொன்னவர் சொல்ல, போங்கங்கிறேன், கிளம்புங்க முதல்ல அப்படின்னு பாக்யா கத்த, சரிங்க சார் வாங்க சார்னு சொல்லி 4 பேரும் திரும்புறாங்க. சாப்பிட்டுட்டு இருக்கவங்க எல்லாரும் திரும்பி பார்க்க, நீங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க செல்வி, நீ உள்ளர போய் வேலையை பாருங்கிறாங்க பாக்யா. சரிக்காங்கிற செல்வி அதிர்ச்சியோட யாருக்கா இவங்கெல்லாம் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. பாக்யாவோட கடைக்கு வந்த 4 பேரும் ஒரு பெரிய வீட்டோட ஹால்ல நின்னுட்டு இருக்க, நான் எதுக்காவது ஒரு விஷயத்துக்கு ஆசைப்பட்டா அது என் கைக்கு வந்தாகணும். இன்னும் 3 டேஸ் தான் டைம். அந்த ப்ராஜெக்ட் என் கைக்கு வரலன்னா நான் நேரடியா களத்துல இறங்குவேன். அதுக்கப்புறம் அது உங்களுக்கு தான் கஷ்டம் அப்படின்னு பேசிக்கிட்டே கடைசி படியில வந்து நிக்கிறவரு புரியுதான்னு போன்ல கேக்குற மாதிரி இவங்கள்ட்டையும் கேட்டுட்டு இருக்காரு. Or else you will see my real face அப்படிங்கிற சுதாகர் இப்ப நம்மளுக்கு அவரோட நல்ல முகத்தை தான் காட்டுறாரு. போனை வைக்கிற சுதாகர் அவங்கள நோக்கி வர விஷ் பண்றாங்க. அங்க இருக்க ஒரு ஹாஃப் சர்க்கிள் பெரிய சோஃபால வந்து கால் மேல கால் போட்டு உட்கார்ந்து இருக்கிறவரு ஒருத்தரை பார்க்க அவரு செக் புக் கொண்டு வந்து நீட்டி சைன் வாங்கிக்கிறாரு. அவர் அங்கிருந்து நகர்ந்ததும், என்னாச்சு ஈஸ்வரி ரெஸ்டாரண்ட் ஓனர் கிட்ட பேசிட்டீங்களா? நம்ம எப்ப ரெனோவேஷனை ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னு அவர் கேட்க, மொத வேலையா உள்ளர வந்தவரு சார் வந்து அப்படின்னு இழுக்க, என்ன அப்படிங்கிறாரு சுதாகர். சார் வந்து அந்த அம்மா ரெஸ்டாரண்ட்டை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க சார் அப்படின்னு சொல்ல அதிர்ச்சியாகிறவரு காலை கீழே எடுத்து வச்சுட்டு, நல்ல ரன் ஆயிட்டு இருக்க ரெஸ்டாரண்ட் அது, யாரா இருந்தாலும் கேட்ட உடனே கொடுக்க மாட்டேன்னு தான் சொல்லுவாங்க. அவங்க கொடுக்க மாட்டேன்னு சொன்னதும் நீங்க பேசாம வந்துட்டீங்களா? பணம் எவ்வளவு கொடுக்கறதா சொன்னீங்க அப்படின்னு சுதாகர் கேட்க, ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறதுல ரெண்டாவது ஆள், நாங்க பணத்தை பத்தி எதுவும் பேசலைங்க சார் அப்படின்னு சொல்ல கொஞ்சமா டென்ஷன் ஆகுற சுதாகர், என்னையா நீங்க, உங்ககிட்ட ஒரு பொருள் இருக்கு, அதை நான் வேணும்னு கேட்டா நீங்க அதை ஓசிலேயே கொடுத்துருவீங்களா? மாட்டீங்கல்ல, அப்புறம் எப்படி அவங்க மட்டும் ஃப்ரெஷர் கிட்ட கொடுப்பாங்க? நாம பேசாத இடத்துல கூட பணம் பேசும். போய் பணம் கொடுக்கறோம்னு சொல்லுங்க, எவ்வளவு கொடுத்தா அந்த ரெஸ்டாரண்ட்டை கொடுப்பாங்கன்னு விசாரிச்சுட்டு வாங்க போங்க அப்படின்னு அவர் சொல்ல, சரிங்க சார்னு 4 பேரும் அப்படியே யூட்டர்ன் போடுறாங்க. சுதாகர் சொடக்கு போட 4 பேரும் திரும்பி நிக்கிறாங்க. மறுபடியும் கால் மேல கால் போடுறவரு, எனக்கு அந்த ரெஸ்டாரண்ட் வேணும், பணம் குடுக்கறோம்னு சொன்னோம், ஆனா அவங்க ரெஸ்டாரண்ட்டை கொடுக்க மாட்டேங்கிறான்னு சொல்லி ஏதாவது கதை சொல்லிட்டு வந்தீங்க அப்புறம் அப்படிங்கிறவரு மறுபடியும் விரல் அசைச்சு போங்க போங்கன்னு காமிக்கிறாரு. சரிங்க சார்னு கொஞ்சம் பயத்தோட தலையசைச்சிட்டு 4 பேரும் கிளம்புறாங்க. ரெஸ்டாரண்ட்ல எழில் வந்து உட்கார்ந்துருக்க, சாரிடா எழிலு, உள்ளர கொஞ்சம் பிஸியா இருந்தேன்னு சொல்லிட்டு பாக்யா வந்து உட்கார்றாங்க. பரவாயில்லமான்னு எழில் சொல்ல, என்னமோ சொல்லணும்னு சொன்னியே என்னப்பான்னு பாக்யா கேக்குறாங்க. அடுத்த படத்தோட ப்ராஜெக்ட அபிஷியலி ஸ்டார்ட் பண்ண போறோமா, இன்னும் 2 வாரத்துல பூஜை அப்படின்னு எழில் சொல்ல சந்தோஷப்படுற பாக்யா, ஏய் சூப்பர்டா கங்க்ராச்சுலேஷன்ஸ்னு கை கொடுக்குறாங்க. எழிலும் தேங்க்யூங்கிறாரு. இந்த படமும் சூப்பர் ஹிட் ஆயிடும் பாரு அப்படின்னு பாக்யா சொல்ல தேங்க்ஸ்மான்னு எழில் சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காரு. அப்ப செல்வி அங்க வர, செல்வி எழில அடுத்த பட வேலையை ஆரம்பிக்க போறானா அப்படின்னு பாக்யா சொல்ல, ஓ வாழ்த்துக்கள் தம்பி, இந்தாங்க டீ குடிங்கன்னு செல்வி கொடுக்க தேங்க்ஸ்கான்னு வாங்கிக்கிறாரு எழில். ஆமா ஆகாஷ் எப்படி இருக்கா அப்படின்னு எழில் கேட்க, ஆ இருக்கா, அவனை பத்தி எதுவும் பேசாதீங்க தம்பி, அப்புறம் நான் அழுதுருவேங்கிறாங்க செல்வி. பாக்யா உச்சக்கொட்ட, அக்கா நானும் நிறைய ஃபெயிலியர்ஸ பார்த்துட்டு தான் இந்த இடத்துக்கு உட்கார்ந்துருக்கேன். அதே மாதிரி ஆகாஷும் ஒரு நாள் கண்டிப்பா நல்ல இடத்துக்கு வருவான். நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க அப்படின்னு எழில் தைரியம் கொடுக்க ஆமாங்கிற மாதிரி தலையாட்டுறாங்க பாக்யாவும். எழில் டீ குடிக்கிறது கப்பெடுத்து வாயில வைக்க மறுபடியும் அந்த 4 பேரும் உள்ளர வர்றாங்க. அந்த 4 பேர்ல ரோஸ் ஷர்ட்டும் நேவி ஷர்ட்டும் இவங்களையே பாத்துக்கிட்டு இருக்க பாக்யாவும் அவங்களையே பாத்துட்டு இருக்காங்க. அக்கா இவங்க எதுக்கு மறுபடியும் வந்திருக்காங்க அப்படின்னு செல்வி கேட்க, அம்மா யாருமா இவங்க அப்படின்னு எழில் கேக்குறாரு. வாங்க பேசுவோம். அந்த நேவி ஷர்ட் முன்னாடி போக பிங்க் ஷர்ட்டும் மத்தவங்களும் ஃபாலோ பண்றாங்க. அவங்க பக்கத்துல வந்ததை எழுந்து நிக்கிற பாக்யா, மறுபடியும் இப்ப எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, நீங்க ரெஸ்டாரண்ட்டை குடுக்க மாட்டேன்னு சொன்னத சுதாகர் சார் கிட்ட சொன்னோம். சாருக்கு இந்த இடம் கண்டிப்பா வேணுமா, எவ்வளவு பணம் கொடுத்தா ரெஸ்டாரண்ட்டை குடுப்பீங்கன்னு கேட்க சொன்னாருன்னு நேவி ஷர்ட்டும் பிங்க் ஷர்ட்டும் மாத்தி மாத்தி கேட்டுட்டு இருக்காங்க. அம்மா என்னம்மா பேசுறாங்க இவங்க அப்படின்னு எழில் கேட்க, நம்ம ரெஸ்டாரண்ட்டை விலைக்கு கேட்டுட்டு இருக்காங்கடா அப்படின்னு பாக்யா கோவமா சொல்றாங்க. விலைக்கா? இங்க பாருங்க, இந்த ரெஸ்டாரண்ட்டை விக்கிறத பத்தி நாங்க எதுவுமே சொல்லவே இல்லையே, அப்புறம் என்னன்னு எழில் கேக்குறாரு. நீங்க சொல்லலதான் தம்பி, ஆனா சுதாகர் சார் இந்த இடத்த வாங்கணும்னு ஆசைப்படுறாரு. எவ்வளவு கொடுத்தா ரெஸ்டாரண்ட்டை கொடுப்பீங்க சொல்லுங்க மேடம், டீல முடிச்சிடலாம் அப்படின்னு பிங்க் ஷர்ட் கேக்குறாரு. நீங்க எவ்வளவு கொடுத்தாலும் சரி, கோடி கோடியா கொட்டி கொடுத்தாலும் சரி, இந்த ரெஸ்டாரண்ட் என்னால கொடுக்க முடியாது, கிளம்புங்கன்னு கோவமா சொல்றாங்க பாக்யா. என்னங்க இப்படி சொன்னா எப்படிங்க அப்படின்னு நேவி ஷர்ட் கேட்க, ஊர்ல எவ்வளவோ காலி இடம் இருக்கு, அங்க போய் கேட்க வேண்டியது தானே, அதை விட்டுட்டு நல்லா நடந்துட்டு இருக்க ரெஸ்டாரண்ட்டை வந்து விலைக்கு கேப்பீங்களா அப்படின்னு பாக்யா சொல்ல, சுதாகர் சார் ஒன்னு ஆசைப்பட்டாருன்னா அத கண்டிப்பா வாங்கிட்டு வாருங்க மேடம், அவர் விடமாட்டாருன்னு பிங்க் ஷர்ட் சொல்ல, ஏங்க என்னங்க சொல்றீங்க நீங்க அப்படின்னு எழில் ஏதோ பேச வர, இருடாங்கிற பாக்யா, உங்க சுதாகர் சார் எப்படிப்பட்டவர்னு எனக்கு தேவையே இல்ல, என் ரெஸ்டாரண்ட்டை நான் யாருக்கும் குடுக்கறதா இல்ல இன்னொரு தடவை நீங்க இந்த பக்கம் வந்தீங்கன்னா நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன். மரியாதையா வெளியே போங்க, வெளியே போங்கன்னு பாக்யா கத்த அப்படின்னு கிளம்புறாங்க 4 பேரும். எழிலும் போங்கங்கிறாரு. வாங்க போலான்னு கிளம்பி வர்ற 4 பேரும் டோர் கிட்ட வர்றாங்க. அதுல ரோஸ் ஷர்ட்டும் நேவி ஷர்ட்டும் அப்படியே நின்னு திரும்பி பாக்குறாங்க. அவங்க 2 பேரும் முறைக்கிற மாதிரி பாக்க பாக்யாவும் எழிலும் பாத்துக்கிட்டே நிக்கிறாங்க. வாங்க போலான்னு அவங்க 4 பேரும் கதவை திறந்து வெளியே போயிட எல்லாருமே அதிர்ச்சியில இருக்காங்க. அம்மா என்னம்மா அசால்ட்டா ரெஸ்டாரண்ட்டை விலைக்கு கேக்குறாங்க அப்படின்னு எழில் கேட்க, பிசினஸ் நல்லா போகுதுல்ல, அத பாத்திருப்பாங்க, கிடைச்ச வரைக்கும் லாபம்னு கேட்க வந்திருப்பாங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, சரி நாம போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணலாமா அப்படின்னு எழில் கேட்க, டேய் எடுத்த உடனே போலீஸுக்கெல்லாம் போக வேண்டாம்டா, அநேகமா அப்படியே போயிடுவாங்க, மேற்கொண்டு பிரச்சனை பண்ணா போலீஸுக்கு போறத பத்தி பேசிக்கலாம் அப்படின்னு பாக்யா சொல்ல எழில் யோசனையா நிக்கிறாரு. Gopi வீட்டுல Gopi, ஈஸ்வரி, செழியன் 3 பேரும் சாப்பிடுறாங்க. டேய் நீ இங்க சாப்பிடுற, வீட்டுக்கு போனதும் உன் அம்மா ஏதோ திட்ட போறா பாரு அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க பாட்டி அப்படிங்கிற செழியன் சாப்பிட ஆரம்பிக்க, ஏண்டா இனியாவோட கல்யாண விஷயமா தரகர்கிட்ட பேசினியா இல்லையான்னு ஈஸ்வரி மகன்கிட்ட கேக்குறாங்க. Gopi யோசனையா பாக்க, சரி ஊர்ல நமக்கு தெரிஞ்ச தரகர் ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட நீ பேசுறியா, போன் நம்பர் தரட்டுமான்னு கேக்குறாங்க ஈஸ்வரி. அம்மா தரகர்லாம் வேண்டாமா, சொன்னா கேளுங்க, நம்ம இனியாவுக்கு மேட்ரிமோனி சைட்ல ரெஜிஸ்டர் பண்ணாலே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குமா அப்படின்னு Gopi சொல்ல, இந்த கம்ப்யூட்டர்ல பாப்பாங்களே அதுவான்னு கேக்குறாங்க ஈஸ்வரி. ஆ எக்ஸாக்ட்லி பாத்தியாடான்னு செழியன் கிட்ட கேட்க, ஆமா நல்ல ஐடியா தான், மேட்ரிமோனி சைட்ல நான் நிறைய வரன் இருக்கும் பாட்டி, இனியாவுக்கு ஏத்த பையனை நம்ம தேடி கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு செழியன்னு சொல்ல எஸ்ங்கிறாரு Gopi. தரகர்கிட்ட சொன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல மாப்பிள்ள பாப்பாரு, நாமளும் 4 பேர்கிட்ட விசாரிக்கலாம், இதுல அப்படியெல்லாம் முடியுமாடா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அதெல்லாம் பாக்கலாமா, பாக்காமலா இருந்துற போறோம் அப்படின்னு Gopi சொல்ல, உடனே இனியாவுக்கு கல்யாணம் பண்ணணும், அதுக்காக யாரோ ஒருத்தருக்கு இனியாவை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு இல்ல அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அம்மா நல்லா படிச்ச நல்ல வேலையில இருக்க, அதுவும் நல்ல ஒரு ரிச்சான குடும்பத்துலதான் நம்ம இனியாவை அனுப்ப போறோம், நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க ஓகே அப்படின்னு Gopi சொல்ல சரின்ற மாதிரி சந்தோஷமா பாக்குறாங்க ஈஸ்வரி. சரி பாட்டி, Iniya கிட்ட நம்ம அவளுக்கு மாப்பிள்ள பாக்குறோம்னு சொல்ல வேண்டாமா அப்படின்னு செழியன் கேட்க, செழியா இதோ பாரு, இதெல்லாம் ஒண்ணும் அவளுக்கு தெரிய வேண்டாம், அவளுக்கு மறுக்கவே முடியாத ஒரு இடத்துல வரனை பார்த்து அதுக்கப்புறம் அவளுக்கு இன்ஃபார்ம் பண்ணலாம் ஓகே அப்படின்னு Gopi கேட்க, சரி அம்மா கிட்ட சொல்ல வேண்டாமா அப்படின்னு செழியன் கேட்க, ஏண்டா உன் அம்மா கிட்ட சொல்லணுமா, எதுக்கு நாம தலையில நம்மளையே மண்ணள்ளி போட்டுக்க சொல்றியா, அவ குட்டைய குழப்பி விட்டுருவாடா அப்படின்னு ஈஸ்வரி சாப்பிட ஆரம்பிக்க, எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, இனியாவுக்கு ஒரு நல்ல இடத்துல மாப்பிள்ளைய பார்க்கலாம், அவ கல்யாணத்தை நல்லபடியா முடிக்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு Gopi சொல்ல, இது மட்டும் நீ சொல்றது நடந்துருச்சுன்னா எனக்கு அதுவே போதும்டான்னு ஈஸ்வரி சொல்ல, அம்மாவோட கை மேல கைய வச்சு ஆறுதல் படுத்தி, நடக்கும் நடக்குமா நடக்கும் அப்படின்னு Gopi சொல்ல 3 பேரும் சாப்பிடுறாங்க. அடுத்த நாள் பொழுது விடிய பாக்யா வீட்டு வாசல்ல பால்காரன் மாதிரி வந்து நிக்கிறாரு சுதாகர். அவர் அந்த வீட்டை மேலையும் கீழையுமா பார்த்துட்டு கண்ணாடியை கழட்டி பக்கத்துல இருக்கவர்கிட்ட கொடுக்க, சார், இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் நீங்க வரணும்னு இல்லைங்க சார், நாங்களே பாத்துக்குவோம்ல அப்படின்னு பிங்க் ஷர்ட் சொல்ல, என் பேரை கேட்டோம் ரெஸ்டாரண்ட்டை கொடுக்க முடியாதுன்னு ஒருத்தர் சொல்லியிருக்காங்க, நான் அவங்கள பார்க்கணும் அப்படிங்கிற சுதாகர் ஏதோ அந்த வீட்டு மருமக மாதிரி வலது கால் எடுத்து வச்சு உள்ளர வர்றாரு. பாக்யா சாமி கும்பிட்டுட்டு இருக்க ஷூ காலோடைய 4 பேரும் உள்ளர வர்றாங்க. பிங்க் ஷர்ட்டுக்காரரு இவங்கதான்ற மாதிரி சுதாகர்ட்ட காட்டுறாரு பாக்யாவை. கண்மூடி சாமி கும்பிட்டுட்டு இருக்க பாக்யாவையே பாத்துட்டு இருக்காரு சுதாகர். மேடம்னு பிங்க் ஷர்ட் கூப்பிட வேண்டாங்கிற மாதிரி சுதாகர் தடுக்க டக்குன்னு திரும்புறாங்க பாக்யா. சாமி கும்பிடுறவங்களை ஏன் டிஸ்டர்ப் பண்றாங்கிறவரு நீங்க கும்பிடுங்க மேடம்னு சொல்றாரு சுதாகர். யாரு நீங்க அப்படின்னு பாக்யா கேட்க, சாமி கும்பிட்டு முடிச்சிட்டீங்களா? வணக்கம் மேடம். வணக்கம் சொல்றவங்களுக்கு பதிலுக்கு வணக்கம் சொல்லணும், உட்கார சொல்லணும். எதுவுமே பண்ணாம இப்படி மலைச்சு போய் நின்னா எப்படிங்க மேடம்? ஓ, நான் யாருன்னு தெரியலையா? என் ஆளுங்களை பார்த்து நீங்க கெஸ் பண்ணிருப்பீங்கன்னு நினைச்சேன். நான் சுதாகர். உங்க ரெஸ்டாரண்ட் விலைக்கு கேட்டது நான் தான் அவரு சொல்ல, அதுவரையிலும் அப்படியே மலைச்சு போய் நின்னுட்டு இருந்த பாக்யா, ரெஸ்டாரண்ட்டை கொடுக்க முடியாதுன்னு நேத்தே சொல்லிட்டேனே, அப்புறம் எதுக்காக வந்திருக்கீங்கன்னு கேக்குறாங்க. உட்கார்ந்து பேசுவோமேன்னு சுதாகர் சொல்ல, எனக்கு பேச எதுவுமே இல்ல அப்படின்னு பாக்யா வெறப்பா சொல்ல, ஒரு 5 நிமிஷம் நான் பேச வந்ததை பேசிட்டு போய்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சுதாகர் சொல்ல, என்ன பேசணும் அப்படின்னு கொஞ்சம் எரிச்சலா கேக்குறாங்க பாக்யா. எனக்கு சிட்டில நிறைய ரெஸ்டாரண்ட் இருக்கு, கேள்விப்பட்டிருப்பீங்களே, SLC group of restaurants. அது என்னோட இதுதான். ஒவ்வொரு 5 கிலோமீட்டர்ஸ்க்கும் என்னோட ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கணும், அதுதான் என்னோட லட்சியம். எங்க பிளான் படி உங்க ரெஸ்டாரண்ட் இருக்க சரௌண்டிங்ல நாங்க ஒரு ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்ணணும். அன்பார்ச்சுனேட்லி எங்கேயுமே இடமே இல்ல உங்க ரெஸ்டாரண்ட்டை தவிர. நீங்க உங்க இடத்த குடுக்கலன்னா என் ஆசை நிறைவேறாமலே போயிடும் அப்படின்னு சுதாகர் சொல்ல, சார் நீங்க 5 கிலோமீட்டருக்கு ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சிருக்கீங்க, நான் மொத்தமாவே ரெண்டே ரெண்டு ரெஸ்டாரண்ட் தாங்க சார் வச்சிருக்கேன். என் முதல் ரெஸ்டாரண்ட் இருக்கிறது வாடகை இடத்துல, இந்த ரெஸ்டாரண்ட் தான் நான் சொந்தமா வாங்கின இடத்துல இருக்கு. சம்பாதிச்ச மொத்த பணத்தையும் போட்டு அந்த இடத்த வாங்கியிருக்கேன். அந்த ரெஸ்டாரண்ட் என் உழைப்போட அடையாளம், அத நான் என்னைக்குமே விட்டு கொடுக்க மாட்டேன். நீங்க கிளம்பலாங்கிறாங்க பாக்யா. நல்லா பேசுறீங்க மேடம். நான் ஒன்னும் ட்ரை பண்ணாம உங்க இடத்த நான் கேட்கல, நிறைய ட்ரை பண்ணிட்டேன், இடம் கிடைக்கல. வேற வழி இல்லாம தான் உங்க ரெஸ்டாரண்ட்டை கேக்குறேன். நீங்க எவ்வளவு பணம் எக்ஸ்பெக்ட் பண்றீங்களோ சொல்லுங்க, நான் கொடுத்துடுறேன். ஒரு நல்ல நாளா பார்த்து உங்க ரெஸ்டாரண்ட்டை என் பேர்ல மாத்திக்கலாம். நீங்க என்ன சொல்றீங்கன்னு அதே புன்னகை முகத்தோட சுதாகர் கேட்டுட்டு இருக்க, நீங்க கிளம்புங்க சார் அப்படின்னு பாக்யா சொல்ல, கொஞ்சம் யோசிச்சு பேசுங்க மேடம்ங்கிறாரு சுதாகர். இதுல யோசிக்கிறதுக்கு எதுவுமே இல்ல, கிளம்புங்க கிளம்புங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, ஒரு விஷயம் நடக்கணும்னு நினைச்சா அத முடிக்காம போற பழக்கம் எனக்கு இல்லையே மேடம் அப்படின்னு சுதாகர் சொல்ல, ஓ, ஒரு விஷயத்த செய்ய மாட்டேன்னு சொன்னா அத செய்யற பழக்கம் எனக்கும் இல்ல சார் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா லைட்டா சிரிக்க சுதாகரோட முகத்துல இருக்க சிரிப்பு காணாம போயிடுது. மேடம், பிசினஸ்ங்கிறது ஒரு கடல், தலைமுறை தலைமுறையா அதுல நீச்சல் அடிக்கிறவங்க நாங்க. நீங்க புதுசா பிசினஸ் ஆரம்பிச்சவங்க. உங்களால என்கிட்ட போட்டி போடவே முடியாது அப்படின்னு சுதாகர் சொல்ல, பிசினஸ் ஆரம்பிச்சதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எத்தனையோ போட்டி, எவ்வளவோ துரோகம், எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு தான் வந்திருக்கேன். இந்த மிரட்டல் எல்லாம் எனக்கு புதுசு இல்லைங்கிறாங்க பாக்யா. ஐயோ, நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் உங்களை மிரட்டவே இல்ல. பிசினஸ் ஆம்பளைங்களோட சாம்ராஜ்யம். ஒரு லேடியா நீங்க என்ன சுதாகர் சொல்ல வர நிறுத்துங்கன்ற மாதிரி கைய காட்டுற பாக்யா, இத சொல்ற மொத ஆளும் நீங்க கிடையாது. எத்தனையோ பேர் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நான் என் சைகையிலேயே பதில் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி உங்களுக்கும் சொல்லுவேன்னு சொடக்கு போடுறாங்க பாக்யா. கிளம்புங்கன்னு விரல வெளியே காமிக்கிறாங்க. கிளம்புங்கன்னு அவங்க விரல காமிச்சுக்கிட்டே இருக்க அப்படியே சுதாகர் திரும்பி வால்ல மாட்டிருக்க அவங்க ஃபேமிலி போட்டோவை பாக்குறாரு. ஹலோ, எங்க போறீங்கன்னு பாக்யா கேட்டுட்டு இருக்க பெரியவரோட இவங்க பசங்கெல்லாம் இருக்க போட்டோவை காட்டி இவங்க எல்லாம் யாருன்னு கேக்குறாரு சுதாகர். உங்க பசங்களா? பசங்களை பார்த்துட்டு சந்தோஷமா வீட்டுல இருங்க மேடம். நீங்க கேக்குற பணத்தை நான் கொடுக்கறேன். உங்க ரெஸ்டாரண்ட்டை எனக்கு எழுதி கொடுத்துருங்க அப்படின்னு லூசு மாதிரி சுதாகர் கேட்டுட்டு இருக்க மாட்டேங்கிறாங்க பாக்யா. என்ன பண்ணுவீங்கன்னு அவங்க கேட்க, எப்படி அந்த ரெஸ்டாரண்ட்டை உங்ககிட்ட இருந்து வாங்கணும்னு எனக்கு தெரியும் மேடம் அப்படின்னு சுதாகர் சொல்ல, அதை எப்படி வாங்குறீங்கன்னு நானும் பாக்குறேன். உங்களால முடிஞ்சதை நீங்க பண்ணிக்கோங்க. முதல்ல வெளியே போங்க. இதோ பாருங்க, நீங்க பிசினஸ் டெவலப் பண்றதுக்கு நான் கஷ்டப்பட்டு நடத்துற இந்த ரெஸ்டாரண்ட்டை விட்டு கொடுக்க முடியாது. உங்க பண திமிரெல்லாம் என்கிட்ட காட்டாதீங்க. இனிமே இன்னொரு தடவை இந்த விஷயமா நீங்களோ உங்க ஆளுங்களோ என் வீட்டுக்கோ இல்ல என் ரெஸ்டாரண்ட்டுக்கோ வரக்கூடாது. வெளியே போங்கன்னு பாக்யா சொல்ல, என்னை பத்தி உங்களுக்கு தெரியலங்கிறாரு சுதாகர். தெரியுதுங்க சார், ரொம்ப நல்லாவே தெரியுது. ஆளுங்களை ஏமாத்தி அவங்க பிசினஸ சுருட்டுறவர் தானே. இப்படி அடுத்தவங்களோட உழைப்ப சுரண்டிதான் 5 கிலோமீட்டருக்கு ஒரு ரெஸ்டாரண்ட் நடத்துறீங்களா? வெளியே போங்க. உங்களை தான் சொல்றேன், வெளியே போங்க. இதோ பாருங்க, மரியாதையா நீங்க வெளியில போகலன்னா நான் போலீஸ கூப்பிடுவேன். போங்க வெளியே, கெட் அவுட் அப்படின்னு பாக்யா சொல்ல சுதாகர் அப்படியே கொஞ்சம் அதிர்ச்சியோடையும் அவங்க ஆளுங்க அதை விட கொஞ்சம் அதிகமான அதிர்ச்சியோடையும் பாக்யாவை பாத்துக்கிட்டு இருக்காங்க. அவுட் அப்படின்னு பாக்யா வெளியே கைய காமிக்கிறாங்க. சுதாகர் அவர் வீட்டு ஹால்ல குறுக்கை நெடுக்கை நடந்துகிட்டு, ச்சே எவ்வளவு அசிங்கமா போயிடுச்சே அப்படின்னு யோசிக்கிறாரு. பாக்யா சொன்ன அவுட், கெட் அவுட் அப்படிங்கறதையே நினைக்க நினைக்க அவருக்கு வெறி ஏறிது. கைய முஷ்டி பிடிச்சு சோஃபால குத்துறாரு. அவரோட அல்லக்கைங்க 4 பேரும் வர்றதை பார்த்து அவரை கொஞ்சம் ஸ்டேபிள் பண்ணிக்கிறாரு. சொன்ன வேலை முடிஞ்சுதான் அவர் கேட்க, முடிஞ்சதுங்க சார், அந்த அம்மாவை பத்தி ஃபுல் டீடைலும் விசாரிச்சிட்டோம் அப்படின்னு ரோஸ் தட்டு சொல்ல, அவங்க பேர் பாக்கியலட்சுமி சார் அப்படின்னு நேவி ஷர்ட் சொல்ல, அதுதான் தெரியுமே, தெரிஞ்ச விஷயத்தை திரும்ப திரும்ப விசாரிச்சுட்டு வந்தீங்களா அப்படின்னு சுதாகர் கேட்க, இல்லைங்க சார், அவங்களுக்கு 3 பசங்க இருக்காங்க. பெரிய பையன் மாமனார் கம்பெனிய பாத்துக்கிறான். ரெண்டாவது பையன் சினிமா டைரக்டரா இருக்காங்க சார். மூணாவது பொண்ணு பிஎஸ்சி விஸ்காம் முடிச்சுட்டு நியூஸ் சேனல்ல ரிப்போர்ட்டரா வேலை பாக்குறாங்க சார். பாக்யலட்சுமிக்கும் அவங்க ஹஸ்பண்டுக்கும் டைவர்ஸ் ஆயிடுச்சு. அவங்க ஹஸ்பண்ட் கிளவுட் கிச்சன் நடத்திட்டு இருக்காருங்க சார் அப்படின்னு நேவி ஷர்ட் எல்லாத்தையும் சொல்லி முடிக்கிறாரு. ஒரு 5-6 மாசத்துக்கு முன்னாடி தான் கோபிநாத்தும் அவரோட அம்மாவும் தனியா போயிருக்காங்க சார். அது வரைக்கும் அவங்க எல்லாரும் ஒரே வீட்டுல தான் இருந்திருக்காங்க சார்.
அப்படின்னு பிங்க் ஷர்ட் சொல்ல, இன்ட்ரெஸ்டிங், வேற ஏதாவது இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சுதாகர் சொல்றாரு. இந்த இன்ஃபர்மேஷன் எவ்வளவு முக்கியம்னு தெரியலைங்க சார். ஆனா கோபிநாத்தோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் பேரு செந்தில், அவரு நம்ம மேனுஃபேக்சரிங் யூனிட்ல தான் ஒர்க் பண்றாரு அப்படின்னு நேவி ஷர்ட் சொல்ல, என்னவா இருக்காருன்னு கேக்குறாரு சுதாகர். அந்த யூனிட்டையே அவரு தான் பாத்துக்கிறாரு அப்படின்னு நேவி ஷர்ட் சொல்ல, சுதாகர் விரலியே ஏதோ கணக்கு போட்டுட்டு இருக்காரு. அவங்க பொண்ணு என்ன பண்றதா சொன்னீங்கன்னு சுதாகர் கேட்க, அவங்க விஸ்கா முடிச்சிட்டு டிவில ரிப்போர்ட்டரா இருக்காங்க சார்னு நேவி ஷர்ட் சொல்றாரு. அந்த பொண்ணு போட்டோ ஏதாவது இருக்கா அப்படின்னு சுதாகர் கேட்க, சார் அவங்க வீட்டுல ஃபேமிலி போட்டோ இருந்ததேங்க சாருங்கிறாரு ரோஸ் ஷர்ட். சலிச்சுக்கிற சுதாகர், அதையே ஞாபகத்துல வச்சிருக்க முடியுமா அப்படின்னு அவர் கேட்க, சார் அந்த பொண்ணு நியூஸ் சொல்ற வீடியோ இருக்குங்க சார் அப்படின்னு பிங்க் ஷர்ட் சொல்ல, குடுங்கிறாரு சுதாகர். மொபைல் எடுத்து அதுல அவர் பிளே பண்ணி காமிக்க அதை பாக்குறாரு சுதாகர். கோபிநாத்துக்கும் பாக்யலட்சுமிக்கும் ரிலேஷன்ஷிப் எப்படி அப்படின்னு சுதாகர் கேட்க, ரெண்டு பேரும் நல்ல ரிலேஷன்ஷிப்ல இல்லைங்க சார், பெருசா பேசிக்கிறது கூட இல்ல அப்படின்னு ரோஸ் ஷர்ட் சொல்ல, அதுதான் நமக்கு வேணுங்கிறாரு சுதாகர். கோபிநாத்தோட ஃப்ரெண்டு நம்ம கிட்ட வேலை செய்யறதா சொன்னீங்கல்ல அப்படின்னு சுதாகர் கேட்க, ஆமாங்க சார்ங்கிறாரு நேவி ஷர்ட். நான் அவரை பார்க்கணும், உடனே அவரை வர சொல்லுங்கன்னு சுதாகர் சொல்ல, அவர் எதுக்குங்க சார் நீங்க பாக்கணும்னு நேவி ஷர்ட் கேக்குறாரு. கோபிநாத்தை மீட் பண்ணணும்னா டைரக்டா மீட் பண்ண முடியாதுல்ல, ஒரு மீடியேட்டர் தேவைதானே, இமீடியட்டா அந்த பர்சனை என்ன மீட் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சுதாகர் சொல்ல, ஓகேங்க சார்னு கிளம்புறாரு நேவி ஷர்ட். பாத்துக்கிறேங்கிற மாதிரி ஒரு பார்வை பாக்குறாரு சுதாகர். கோபிநாத் இதுக்கு முன்னாடி தானா பாக்யாவை பழி வாங்கிட்டு இருந்தாரு. இப்ப சுதாகர் சொல்லி மறுபடியும் அவரோட பழிவாங்கும் படலத்தை ஆரம்பிக்க போறாரா இல்ல ஃபேமிலியை ப்ரொடெக்ட் பண்ண போறாரான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.